அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். பாவப்பட்ட ஏழைகளுக்கு கடன் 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 சார்ந்த ஒரு தன்மையில் தத்தளித்து கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு ஒரு அற்புதமான இலகுவான பரிகாரம். எங்கேயும் எந்த ஊருக்கு போ, அங்கே போ, இங்கே போ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ நாமளாக வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன விஷயத்தை செய்யணும். செஞ்சுட்டு என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம அமைதியாக இருக்கணும். ஏன்னா கடன் வாங்கியாச்சு, கெட்டித்தான் ஆகணும். தலையை உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இதான வாழ்க்கை தத்துவம். அப்போ என்ன சொன்னான்னா கடன் அடையணும். ஏதோ ஒரு வருமானம் வந்துச்சு, கடனை கொடுத்துட்டோம் ஐயா, பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கணும். இதற்கு ஏதாவது ஒரு இலகுவான பரிகாரம் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது இருக்கிறது. அந்த இருக்கிறது என்பது என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் எப்பயுமே இதை வந்து நடைமுறைப்படுத்துங்க, ரொம்ப இலகுவாக ஒரு பிரச்சனை இருக்காது. ஒரு வெள்ளை துணி வாங்க, வெள்ளை துணி ஜம்பர் பெட்டு இருக்கு இல்லையா, பெண்கள் அணிகின்ற ஜம்பர் பெட்டு, அது ஒரு மீட்ரு வாங்க. ஒரு மீட்ரு வாங்கி அரை மீட்டர் ரெண்டாக பிரிச்சிருங்க, கத்திரிப்பேனை வச்சு வெட்டிடுங்க. வெட்டிட்டு ஒரு துணியை வந்து நல்லா மஞ்சளில் நனைச்சி காய போட்டுருங்க. மஞ்சளில் நனைச்சி காய போட்டுருங்க. அப்போ மஞ்சளில் நனைச்சி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காய போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், நல்லா காஞ்சிரும். இன்னொரு துணியை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இது என்ன எந்த கிழமையில் ரெடி பண்ணிக்கிடணும், தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் வந்து ரெடி பண்ணிடணும். தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ஒரு மீட்டர் துணியை எடுத்து ரெண்டாக வெட்டி வந்தேன்னு ஒன்று மஞ்சள் மஞ்சளில் முக்கி காய போட்டுடணும், ஒன்று வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தேய்பிறை திங்கக்கிழமை, தேய்பிறை திங்கக்கிழமை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் கர்ச்சிப்பு ரெடி பண்ணிடணும். ரெண்டு கர்ச்சிப்பு, ஒன்று மஞ்சள் கலரில் ரெடி பண்ணிடணும், ஒன்று வெள்ளை கலர் இருக்கட்டும். அன்றைக்கி இது அதே தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் என்ன சொன்னான்னா கால் கிலோ உப்பு ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கணும். ஒரு பாக்கெட் வாங்கி நீங்கள் வந்து வீட்டில் கொண்டாந்து போ பிரிச்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சங்கடமான விஷயந்தான், கால் கிலோ நெத்திலி கருவாடு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நெத்திலி கருவாடு சிறு சிறுசாக இருக்கும். கால் கிலோ வாங்கினா போதும். கால் கிலோ உப்பு, கால் கிலோ நெத்தி நெத்திலி கருவாடு வாங்கி வெள்ளை துணியில் வந்து என்ன சொன்னான்னா உப்பை கட்டணும், உப்பை கட்டிடணும். மஞ்சள் துணியில் வந்து என்ன சொன்னால் கருவாடு கட்டணும். நெத்திலி கருவாடு தான் வாங்கணும், வேறு கருவாடு வாங்கக்கூடாது. நார்மா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கருவாடு சார்ந்த விஷயத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் கருவாடே சாப்பிட்டது கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னால் யாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா எப்படின்னு எனக்கு வந்து வாடை அடிக்குமா வாடை அடிக்காதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து கடன் அடைவதற்குண்டான ஒரு அற்ப அப்போ இதை வந்து நல்லா நூல் போட்டு கட்டிடணும். மஞ்சள் துணியில் கருவாடை கட்டணும், வெள்ளை துணியில் கல்லுப்பு கட்டணும். கெட்டி வந்து என்ன சொன்னேன்னா அது ஒரு கெட்டு போட்டு இது ஒரு கெட்டு போ கெட்டு போட்டு வீட்டு முகடு இருக்கு இல்லையா, வீட்டு முகடு வீட்டு முகடு ஆனால் மழை பெஞ்சால் நனையக்கூடாது. வீட்டு முகட்டில் தான் கட்டணும், மழை பெஞ்சால் நனையக்கூடாது. மழை பெஞ்சால் நனைய நனையாத இடத்துல வீட்டு முகட்டில் தான் கட்டணும். அது தலைவாசலுக்கு உள்ளே வரும்போது உள்ளே வரும்போது அதில் முகட்டில் கட்டணும். ஆனால் மழை பெஞ்சால் நனையக்கூடாது. அப்படி நனையாமல் இருக்கிற இடமா பார்த்து இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி என்ன சொல்லலான்னா தனித்தனியாக கட்டியிருக்கோம், ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு கொச்சை கவர் போட்டு வந்து என்ன சொன்னால் சணல் போட்டு கெட்டி நல்லா வந்து தேய்பிறை திங்கட்கிழமை அன்று வீட்டின் முகட்டில் கட்டி வைக்க. எந்த ஓரையில் கட்டணும்? சந்திர ஓரையில் கட்டணும். காலையில் ஆறு டு ஏழு சூரிய உதயத்தை கணக்கு பண்ணிக்கிடுங்க. சூரிய உதயம் எத்தனை மணிக்கு உதயமாகிறது என்பதை கணக்கு பண்ணிக்கிடுங்க. கணக்கு பண்ணிவிட்டு நல்லா மெதுவாக நல்லா ஸ்டூல் போட்டு ஸ்டூலை நல்லா கீழே பிடிக்க சொல்லிவிட்டு அற்புதமாக அவசரப்படாமல் நிதானமாக கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு என்ன சொன்னால் நீங்கள் வாட்டுக்கு ஒன்று இருக்குது. எந்த மாதத்தில் வந்து தேய்பிறை திங்கட்கிழமையில் வந்து இதை கெட்டுறீங்களோ அடுத்த வருடம் அதே தேய்பிறை அந்த திங்கட்கிழமையில் அந்த மாதத்து வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய கடனில் எண்பது பர்சன்ட் அடைஞ்சிடும். உங்களுடைய கடனில் எண்பது பர்சன்ட் அடையுது. உண்மையான உண்மை நடக்கும், நடக்கும். ஏன் நடக்கும்? நான் நடக்கும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான ரகசியம். அப்போ அந்த அற்புதமான ரகசியத்தை வந்து நம்ம என்ன சொன்னோன்னா, நம்ம பழமையை விட்டுட்டு வந்து புதுமைக்குள்ளே மாறுறதுனால ரொம்ப கஷ்டம். நோய் நொடி பிரச்சனைகள் தன்மையில் தான் நம்ம வந்து உழண்டு கொண்டு இருக்கிறோமே தவிர நாம் சங்கடம் இல்லாமல் இருக்கவே இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து முன்னோர்கள் செய்து வைத்த ஒரு அற்புதமான ரகசியங்கள். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, கடன் இருக்கிறவர்கள் இதை தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது, சங்கடம் இருக்காது, எந்த தொந்தரவும் இருக்காது. ஒரு வேளை உங்கள் வீட்டில் எலி கிளி இருந்ததுன்னா அந்த வாடைக்கு போய் வந்து அதை கட் பண்ணாமல் பார்த்துடுங்க. ஏன்னா அந்த கருவாடு வாசனைக்கு வந்து இந்த கழுதை போகத்தான் செய்யும், போகாமலாம் இருக்காது. அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற இந்த ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை மறைந்து சங்கடங்கள் குறைந்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்க வந்து உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக சூப்பராக கிடைக்கும். அதனால் வந்து இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.